குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூன் மாதம் ரிஷப ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். இது எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மாதத்தில் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் ரிஷபராசிக்கு எப்படி இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய முக்கியமான மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது SRII BALA ASTRO TV, பேசுகிறது குருமணிகண்டன். என்னுடைய number seven double three nine one two three four three six. நம்ம இலவசமாக ஜோதிட அடிப்படை வகுப்பு எடுக்க இருக்கோம். ஜூன் மாதம் மூன்றாம் தேதி அந்த வகுப்பானது ஸ்டார்ட் ஆக இருக்குது, துவங்க இருக்குது. ஒரு பத்து நாள் வகுப்பு இது. ஸோ இதில் ஜோதிடத்தின் மீது ஆர்வம் இருக்குது, நான் ஜோதிடம் கற்றுக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் பேசிக்ஸ் எனக்கு தெரியல, இது எப்படி போய் கற்றுக்கணும்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்ல சொல்லிட்டு இருக்கிறீங்க, அந்த மாதிரி ஒரு மனநிலைமை இருக்குதுன்னா தாராளமாக நீங்கள் இந்த வகுப்பை கலந்துக்கலாம். இலவசமாக தான் எடுக்க போகிறோம். பத்து நாள் வகுப்பு. ஜாதகத்தை பார்த்து எனக்கு இன்னும் தசாபுத்தி நடந்துட்டு இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் பலன்கள் நடக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்களே உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து பலன் எடுக்கிற அளவுக்கு என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு சொல்லித்தர இருக்கோ எல்லாத்தையும் சொல்லிடுவேன். கிரகம், ராசி, நட்சத்திரம், பாவகம், தசாபுத்தி, கோச்சாரம், இப்படி எல்லாமே அந்த வகுப்பில் இருக்கும். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் மட்டும் போதும். முக்கியமாக ஜோதிடத்தில் ஆர்வம் இருக்கணும். இருந்ததுன்னா அந்த வகுப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். வகுப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து பயன்படுத்திக்கிங்க. இப்போ இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்த்துடலாம். இந்த மாத துவக்கத்தில் ரிஷபராசிக்குள்ளேயே சூரியன் புதன் அமர்வு, இரண்டாம் இடத்துல குரு பகவான், மூன்றாம் இடத்துல செவ்வாய், நான்காம் இடத்துல கேது, ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் ராகு பகவான், பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் சனி பகவான், பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன். உங்களுடைய ராசி அதிபதி பன்னிரெண்டுல அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாத துவக்கத்தில். மேலும் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது? ஜூன் மாதம் ஆறாம் தேதி செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே ஜூன் ஆறாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான மிதுன ராசிக்குள்ள பயிற்சி. ஜூன் இருபத்தி ரெண்டு வரைக்கும் மிதுனத்தில் இருக்கிறார். ஜூன் இருபத்தி ரெண்டு அன்னைக்கு புதன் கடக ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார். ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி சூரியன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் பயிற்சியாக இருக்கு. ஜூன் இருபத்தி ஒன்பதுல மாத இறுதியில் உங்களுடைய ராசி அதிபதி உங்கள் ராசிக்குள்ள வந்து அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ இதுதான் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சி. முதல்ல இந்த மாதம் பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பார்ப்போம். பொருளாதாரம் அப்படின்னு சொல்லும்போது இரண்டாம் இடம் ஆறாம் தேதி உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சாரி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். தனம் வாக்கு குடும்ப ஸ்தானாதிபதி பலமடையக்கூடிய ஒரு காலம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் அந்த புதனானது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல ஆட்சி பலம் அடையுது. பொருளாதார ரீதியா எந்த விதமான சிக்கலும் இல்லாம சந்தோஷமா திருப்தியா நிம்மதியா இருக்கிறதுக்கு என்ன வழியோ அந்த வழியை அந்த புதன் பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். இது வரைக்கும் நிறைய முயற்சிகள் ரிஷபம் நிறைய நிறைய முயற்சிகள் பண்ணிட்டீங்க, நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னு எல்லா ஜோதிடர்களும் சொல்றாங்க. ஆனா ரிஷபம் அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு சூழல்ல இல்லை அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி கடந்த ஒரு வருட காலமா உங்களுக்கு ஜென்ம குரு அப்படின்ற ஒரு அமைப்பு, ராசிக்குள்ள குரு வந்துட்டாலே நிறைய பிதற்றல்கள் இருக்கும். இப்போ ராசியை விட்டு குரு பெயர்ச்சி ஆயாச்சு. அதாவது மே மாசத்தோட குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி எல்லாமே முடிஞ்சுது. இனி வரக்கூடிய நாட்கள் இந்த பெயர்ச்சிகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அனுபவிக்கக்கூடிய நாட்கள். ஸோ அப்படி என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்துட்டா பொருளாதார ரீதியாக ரொம்ப செக்யூர்டாக இருக்க போறீங்க. இது வரைக்கும் சொன்ன விஷயங்கள் எதுவுமே உங்களால் செய்ய முடியல, ரொம்ப சிரமப்பட்டீங்க. சொன்னால் செய்யணும் அப்படின்ற ஒரு மனநிலைமை மாறிடுச்சு. ஸோ அந்த மனநிலைமையை இந்த ஜூன் மாதத்திலிருந்து திருப்பி தர முடியும் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கைகள்னால, கிரக அமைப்புகள்னால. என்ன சொல்றீங்களோ அது தெளிவாக செஞ்சு காட்டுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான சூழ்நிலை ஏற்பட போகுது. பொருளாதார ரீதியாக நிறைய சிக்கல்கள் இருந்து வந்தது, இனிமேல் அது இருக்க போறது கிடையாது. குடும்பத்திலையுமே நிறைய தொந்தரவுகள் இருந்தது, குடும்பம் ஒன்று சேராமல் இருந்தது, நிறைய பேருக்கு குடும்பம் அமையாமல் இருந்தது. ஆணுக்காக அல்லது பெண்ணுக்காக ஜாதகம் பார்த்து பார்த்து ஓஞ்சு போயிருச்சு ரிஷபம். ஒரே ஒரு ஜாதகம் தான் பொருத்தமாக இருக்கும். அவங்ககிட்ட கூட்டு கேட்டோம்னா நிறைய ஃபார்மாலிட்டி சொல்லுவாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. முதல் திருமணமாக இருந்தாலும் இரண்டாம் திருமணமாக இருந்தாலும் இப்போ அப்படி கிடையாது. ஒரு நாலஞ்சு ஜாதகம் சேர்ந்து வர்ற மாதிரியான ஒரு அமைப்பு நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு அமைப்பு, குடும்பம் விருத்தியாகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லிடுவேன். இந்த ஒரு வருஷத்துக்குள்ள குடும்பம் விருத்தியாயிடும் ரிஷபத்துக்கு. குழந்தை இல்லையா, ஒரு உறவு குடும்பத்தில் வந்து இணையிறது குடும்பம் விருத்தியை சொல்ல. குழந்தை இல்லைன்னா குழந்தை பேர் கிடைக்கும். சார் எங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு, என் குழந்தைகளுக்கு ஆகலை, அதாவது என் தம்பிக்கு ஆகலை, அண்ணனுக்கு ஆகலை, யாருக்காக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் ஒரு சுபகாரியம் நடக்க காத்திருக்கு. அதற்கான உண்டான பேச்சுவார்த்தைகள் தற்போது போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஜூன் மாதத்தில் அது அந்த பேச்சுவார்த்தை ரொம்ப பாசிட்டிவாக மாறப்போகுது, ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக மாறப்போகுது. இதுக்கு முன்னாடி பொருளாதார ரீதியாக நிறைய கஷ்டங்களை பார்த்துட்டீங்க. இதற்கு முன்னாடி செய்த தவறை நினைத்து நினைத்து வருந்தி கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசிக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் இது. அந்த வருத்தத்தை எல்லாம் தூக்கி போட்டு நடந்தா நடந்து போச்சு, நீ அடுத்தது பார்க்கலாம்னு சொல்லி போட்டு ஓடக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ ஒரு ஒரு நல்ல மாற்றம் ரிஷபத்துக்கு காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிடலாம். பொருளாதார ரீதியாக, குடும்ப ரீதியாக. உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, ஆல்ரெடி நான்காம் இடத்துக்கு கேது வந்தாச்சு.
இருந்தாலும் நான்காம் அதிபதி ராசிக்குள்ள சூரியன். உடல் ஆரோக்கியம் சொல்லி பார்க்கும்போது இதற்கு முன்னே இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தாண்டி உடல் ஆரோக்கியம் படிப்படியாக முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. கண்டிப்பா இந்த காலகட்டம் உங்களுடைய நாவை அடக்கம் செய்ய வேணும். நாவை அடக்கம் செய்யணும் அப்படின்னா என்னன்னா, அதிகமாக சாப்பிடக்கூடாது, எதை பார்த்தாலும் சாப்பிடணுன்ற விருப்பம் உண்ணி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. உணவு கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்குது ரிஷபராசிக்கு. இல்லைன்னா அந்த ஜீரணம் சம்பந்தமான பிரச்சனைகள், புளிச்ச ஏப்பம் வர்றது, இந்த மாதிரி தொந்தரவுகள் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் கான்ஸ்டிபேஷன், மோ மோஷன் பிரச்சனைகளும் ஒரு நான்காம் இடத்துல கேது வந்தாச்சு. வயது முதிர்ந்தவர்களுக்கு அந்த இருதயம் சார்ந்த நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது, பல்மனரி ப்ராப்ளம் எதாவது இருக்கும், ஹார்ட் டிசீஸ் எதாவது வந்துருச்சோ அப்படின்ற ஒரு மனக்கலக்க மனசுக்குள் வந்து போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. ஸோ ஆல்ரெடி அந்த பிரச்சனை இருந்ததுன்னா கொஞ்சம் ப்ரிகாஷனாக இருங்க. ஆல்ரெடி அந்த பிரச்சனை இல்லைன்னா இனிமேல் அந்த பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு பார்த்துக்குங்க. ஏன்னா நான்காம் இடத்துல கேது இருக்கும்போது கண்டிப்பாக ஆரோக்கிய குறைபாடை சற்று கொடுக்கத்தான் செய்யும். ஸோ உணவுல கவனமாக இருக்க வேண்டியது ரிஷபத்துக்கு முக்கியம். சரி, அடுத்ததான் வேலைக்கு போகக்கூடிய நபர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, வேலையில் கண்டிப்பாக அலைச்சல் இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியே பன்னெண்டில் போய் உட்காந்துட்டாரு, ஆறு குடியரும் பன்னெண்டில். அப்போ நீங்களே அலைச்சல் உருவாக்குவீங்க அப்படின்னு சொல்லுது. அலைச்சலும் உண்டு, செலவுகளும் உண்டு. செலவு இவ்வளோ அதிகமாகிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது அதே செலவுகளை சமாளிக்கிற அளவுக்கு வருமானத்தையும் சம்பாரிச்சிருவீங்க. இப்போ முன்னாட்களில் செலவுகள் அதிகமாக இருந்தது, வருமானம் குறைச்சலாக இருந்தது, மேனேஜ் பண்ண முடியல. இன்னி வரக்கூடிய நாட்கள் வருமானம் வரும், செலவை விட வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த காலகட்டம் சொல்லுது. மேனேஜபிளாக இருக்கும் ரிஷபத்துக்கு. வேலையில் அலைச்சல் இருக்கும், வேலை சம்பந்தமாக வெளியூர் வெளிமாநில வெளிநாடு போயிட்டு வர மாதிரி இருக்கும். வெளிநாட்டில் வெளிமாநிலத்தை இருந்து தங்களுடைய ஜீவனத்தை நடத்திட்டு இருக்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக நல்ல வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுது. படிப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நான்காம் இடத்துல கேது, கொஞ்சம் தடைகள் இருக்கும். என்னதான் இப்போ ஸ்கூல் காலேஜ் எல்லாம் க்ளோஸ் பண்ணி மறுபடியும் சம்மர் ஹாலிடேஸ் முடிஞ்சு ஓப்பன் பண்ணாலும் படிப்பில் இன்ட்ரெஸ்ட் இந்த ஒரு வருடம் இந்த மாதம் முக்கியமாக இந்த மாதம் ரொம்பவே கொஞ்சம் பேக்வேர்டாக இருக்கிற மாதிரி காட்டும். குழந்தைகள் உங்கள் வீட்டில் ரிஷபராசி ரிஷப லக்னமாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள கொஞ்சம் சுதாரிச்சுக்கணும். டியூஷன் சேர்த்துறது, ஒரு சப்ஜெக்ட் இல்லை எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் சேர்த்துறது, கொஞ்சம் அவங்கள படிப்பில் கொஞ்சம் புஷ் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகளை செய்யறது நல்லது. ஏன்னா கிரக சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்கிட்டோம்னா குழந்தைங்களுடைய வாழ்க்கையை நல்லபடியாக நம்ம பார்த்துக்கிடலாம். எப்பவும் என் குழந்தை படிச்சுக்கும் என் குழந்தை படிச்சுக்கும் அப்படின்னு நம்ப வேண்டாம். கிரக சூழ்நிலைகள் சில நேரங்களில் அதில் மந்தத்தன்மையும் கொடுக்கும், சில நேரங்களில் ரொம்ப நல்லபடியாக படிக்க வைக்கும். ஸோ இப்போ இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் மந்தமாக இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ டியூஷன் வைக்கிறது, வேறு எதுலேயும் கான்சன்ட்ரேட் பண்ணாமல் படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்கு என்ன வழியோ அதை செய்யுங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும் அப்படின்னா, இதற்கு முன்னாடி உங்களுடைய வாழ்க்கை துணை உங்கள் பார்வைக்கு தகுதி குறைந்த நபராக தெரியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது.
ஏன்னா அவங்க என்ன செஞ்சாலும் என்ன பண்ணாலும் அவங்க மேலே பெருசாக ஒரு அட்ராக்ஷனோ இல்லை என்ன சொல்கிறது ஒரு ஒரு முழு நம்பிக்கையோ இல்லாமல் இருந்தது. ஆனால் இந்த மாதம் நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையின் மீது வைத்த அல்லது இழந்த நம்பிக்கையை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுடைய உங்களுடைய ஏழாம் அதிபதி செவ்வாய் ராசிக்கு நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இதுக்கு முன்னாடி சின்ன சின்ன சந்தேகங்கள் அவங்க மேலே இருந்துட்டு இருந்தது. உன்னி அது நிவர்த்தி ஆகும் நிவர்த்தி ஆகும். உங்களுக்கு ஆதரவாக, உங்களுக்கு ஆதாயமாக, உங்களை வளர்த்தி கொள்வதற்கு உங்களுடைய துணையினால என்ன முடியுமோ அதை செய்ய போறாங்க. அப்போ கணவன் மனைவிக்குள்ள நல்லதொரு அந்யூன்யம் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டம். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த அந்யூன்யம் இருக்கும். இது வரைக்கும் சுகம் இல்லாமல் இருந்ததுன்னா இனிமேல் அந்த சுகம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் இது ஏற்படுத்திடுது. சுயதொழில் செய்யக்கூடிய நபர்கள் பத்தாம் இடத்துல ராகு, பத்துல ராகு வந்தால் சிம்பிளா ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. தொழிலை விரிவுபடுத்தணும், அதை செய்யணும் இதை செய்யணுங்கிற பிளானிங் வேண்டாம். ஆல்ரெடி என்ன போயிட்டு இருக்கோ அதை பக்காவாக ஃபாலோ பண்ணால் போதுமானது. விரிவுபடுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் வேண்டாம். ஏன்னா இப்போ குருவோட பார்வை ராகுக்கு இருக்குது. இப்போ குரு பார்வை இருக்கே பண்ணலாமே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா அந்த குரு உங்க ராசிக்கு அஷ்டமாதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்து பார்க்கறாரு. அப்படிங்கும்போது குரு என்னன்னா அதிகப்படியான ஆசைகளை கொடுத்துருவாரு. ஆனா அதுக்குண்டான பொருளாதாரம் கையில் இருக்காது. அப்போ என்ன சொல்றது, இருக்கிறதையெல்லாம் போட்டு ஒரு பெரிய சுறா மீனா பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி போட்டு வலையை போடுவான். சுறா மீன் என்ன பண்ணும், வலையை அத்துட்டு போயிடும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள், அந்த மாதிரியான ஒரு சிக்கல்கள் சந்திக்க நேரிடும். ஆல்ரெடி அந்த மாதிரி பிரச்சனையிலிருந்து வெளியே வந்திருக்கீங்க. இனிமேலும் அந்த பிரச்சனைகள் வேண்டாம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிக்கிறேன். புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் வேண்டாம். ஆல்ரெடி நீங்கள் என்ன பண்ணீங்களோ அதை அப்படியே பக்காவாக பண்ணிட்டு போங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். எதுவும் செய்யாமல் இருந்தா, எதுவும் செய்யனா புதுசாக மாற்றங்களை எதுவும் செய்யாமல் இருந்தா. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி லாபத்தில் போய் உட்கார்ந்துருக்காரு சனி. லாபத்தில் உட்கார்ந்தது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. கண்டிப்பாக எந்நேரம் வேலை வேலை வேலைன்னு வேலையில் ஓட வைக்கும் சனி. கண்டிப்பாக லாபச்சனி உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை ஏற்படுத்த காத்திருக்குது. அதற்குண்டான காலம் கனிந்து வரக்கூடிய மாதமாக இந்த ஜூன் மாதம் இருக்குது. ஸோ நிறைய பாசிட்டிவ் பார்த்துட்டோம். சின்ன சின்ன விஷயங்கள் நெருடலாகவும் இருக்குது. ஸோ அதை எப்படி சரி செய்துக்கலாம் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் கோவிலுக்கு போங்க, அல்லது மகாலட்சுமியை வழிபாடு பண்ணுங்க. காமாட்சி அம்மன்னா ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போடுங்க, மகாலட்சுமின்னா ரெண்டு நெய் தீபம் போடுங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்யுங்க. கண்டிப்பாக இந்த மாதம் மிகப்பெரிய முன்னேற்றம் அடையக்கூடிய மாதமாக உங்களுக்கு அமையும். மேலும் ரிஷபராசி என்பவர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.